ஒரு பெண் தேய்பிறை சஷ்டி திதியில் ருதுவானால், அதாவது வயசுக்கு வந்தால், புஷ்பவதியானால், அவள் வந்து சதா சர்வகாலமும் படித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எண்ணுவாள். தங்கள் லட்சிய பட்டம் பதவி போன்றவற்றை அடைவதே என்று எண்ணுவாள். நம்மளோட அச்சீவ்மெண்ட்டு ஏதாவது சாதிக்கணும், பட்டம் வாங்கணும், பதவிக்கு போகணுங்கிறது தான் அவளோட எண்ணம், அம்பிஷன். கணவன் சொற்படி நடக்கக்கூடிய பெண். கடவுளை பற்றி பேசவோ நினைக்கவோ மாட்டார்கள். கடவுள் பக்திங்கிறது ரொம்ப கம்மி. அற்ப குழந்தை பாக்கியம். குழந்தை லேட்டாக பிறக்கும், மேக்சிமம் ஒரு குழந்தை தான் இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்து தேய்பிறை சப்தமி திதியில் ருதுவானால் இவர்களின் மன வாழ்க்கை திருப்தி அற்றதாக இருக்கும். அவங்க மன வாழ்க்கை, அவங்க மன திருப்தி என்பது இருக்காது. இவர்கள் திங்களுக்கு தங்களுக்கு சரியென்று பட்டதையே செய்வார்கள். பிறருக்கு தப்பாக தெரிவது இவர்களுக்கு சரியென்று பட்டால் தனது மனசாட்சிப்படியே நடந்து கொள்வார்கள். ஊர் உலகம் நம்மளை பற்றி என்ன நினைக்குங்கிற எண்ணமே கிடையாது. தான் மனசாட்சிக்கு எது சரின்னு பட்டதோ அதன் பிரகாரம் நடப்பார்கள். அதனால் குடும்பத்தில் உள்ளவர்களோட பகையை சம்பாதித்து.